விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதம் நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதற்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி இரவு பத்து மணி வரைக்கும் நமக்காக இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு விநாயக பெருமானோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுல கேட்கிறதும், அந்த விநாயக பெருமானோட ஆலயங்கள்ல மாலை ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள அந்த சந்திர பொழுதுல இந்த விநாயகர் வழிபாடு செய்யறதும், அந்த சங்கடகர சதுர்த்தியில கலந்துக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் திருவாதிரை புனர்பூசம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். எப்பவும் பாருங்க, நீங்க சுறுசுறுப்புவாதி தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பட்டு பட்டுன்னு காரியத்தை செய்யறவங்க தான். இன்னைக்கு பாருங்க, தூக்கமும் கண்களை தழுவட்டுமே அப்படின்னு ஒரு மத மதப்பு. இந்த கிளைமேட் எல்லாம் கொஞ்சம் ட்ரௌசியா அப்படி சிலு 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 சிலுன்னு இருந்தாலே சாப்பிட்ற சாப்பாடு செரிக்காது. ஆனா நம்ம எப்பவும் சாப்பிட்ற விதத்திலேயே சாப்பிட்டுட்டு இருப்போம். கொஞ்சம் ஒரு அசமஞ்சத்தனமான ஒரு சோம்பேறித்தனமான ஒரு தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, குடுக்கல் வாங்கல், மணி டிரான்சாக்ஷன், மணி வித்ட்ராவல், ஃபினான்ஷியல் சேவை, ஃபினான்ஷியல் சர்வீஸ், செக் புஸ்தகமா, ஐஎம்பிஎஸ்ஆ, நெஃப்டா, கூகுள் பேவா, அந்த கூகுள் பே வேற சுத்திட்டே இருக்கு. ஒரு தடவைக்கு மேல கூகுள் பேல பணம் அனுப்பாதீங்க.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்னாலஜி ட்ரபிள் ஷூட்டிங் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அதற்கப்புறமேல் இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனையை செய்வது உத்தமமான பலன்களை நமக்காக கொடுத்துரும். அதே மாதிரி இருந்த இடத்துல இருந்தே பணம் அனுப்புற வசதியெல்லாம் நிறைய வந்துருச்சு. பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக நேர்ல எல்லாம் பணத்தை எடுத்துட்டு போகணும் அலையணும் அப்படிங்கிறது இல்லை. சில்லறைக்கான தடுமாற்றங்கள் இருக்காது. ஒன்று உங்ககிட்ட யாராவது சேஞ்ச் இருக்கான்னு கேட்பாங்க, சில்லறை இருக்கான்னு கேட்பாங்க, இல்லை நீங்க யாருக்கிட்டையாவது கேட்கணும். அந்த மாதிரிலாம் தருணம் வருவது வரும் பொழுது கூகுள் பேவை பயன்படுத்துவது உத்தமமான பலன்களை தரும். அது கூடிய குடுக்கல் வாங்கல், அதாங்க borrow from neighbour borrow from neighbour, கொஞ்சம் சின்னதா ஓரளவுக்கு ஒரு ரொட்டேஷன் இப்படியே பண்ணிப்போமே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையில சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. நல்ல கலருனா கலரு, அப்படி ஒரு கலரு, எதிரிகள் கூடாரத்தில் சலசலப்பு அப்படின்னு எதிரி வீழ்ந்தான் அப்படிங்கிற செய்தி மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ ஓங்கி அடிச்சீங்கன்னா ஒன்றரை டன் வெயிட்டு, ஆனா உங்கள்கிட்டயே ஆறுதல் கேட்கறாங்க பார்த்தீங்களா? அப்போ ஆறுதலும் கொஞ்சம் சொல்லுங்க, தேறுதலும் கொஞ்சம் சொல்லுங்க. ஆனா நீங்க தான் அதற்கு காரணங்கிறத மட்டும் வாய் திறந்து சொல்லிடாதீங்க. எப்பவுமே எதிரிகிட்ட நேரடியா சண்டைக்கு போகாதீங்க. சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி டப்புன்னு எதிர்த்து பேசிடக்கூடாது யாரையும், டக்குன்னு சண்டைக்கு போயிடக்கூடாது. சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயலே, சண்டைக்கு வரியா சுண்டக்கா மகளே அப்படின்னு மட்டும் கேட்டக்கூடாது யாரையும் பார்த்து. பார்த்துக்கலாங்க அப்படின்னு சமரசமா அப்படி பேசி காரியத்தை நகர்த்துனீங்கன்னா சாமர்த்தியம்ங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். ஒரு சின்ன ஒரு பொய், அட அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு ஒரு தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு, லேசா ஒரு தில்லு முள்ளு நல்லதுக்காக தான் பண்ணுவீங்க, நல்லதுக்காக பண்ற தில்லு முள்ளு தப்பு இல்லை. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏட்டு இப்பவே லேட்டு, ஆமா சார் ஆமா சார் லேட் ஆயிடுச்சு, அவசர அவசரமா கிளம்பி போறதும், ஈவன் அசைக்க முடியாத காரியங்கள்லாம் கூட கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்ப்போமே, ஒரு ஸ்டெப் எடுத்து பார்ப்போமே அப்படின்னு ஒரு அலைச்சல், மன உளைச்சல், மன தடுமாற்றம், கொஞ்சம் பண தடுமாற்றம். இதுக்காக போய் ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணணுமா, இல்லை யார்ட்டையாவது கேட்டு வாங்கணுமா, இல்லை கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணணுமா, இருக்கிறத வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கலாமே, கொஞ்சம் சமாளிச்சுக்கலாமே, பொருட்கள் அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸா இருந்ததுன்னா அதை இப்போ வாங்க வேண்டாமே, கொஞ்சம் தடுத்து நிறுத்திப்போம், கொஞ்சம் இருக்கிறத வச்சு சமாளிச்சுப்போம். இந்த மேக்கப்பு மேக்கப்பு அதாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றது, இந்த அட்ஜஸ்ட் பண்றது, இருக்கிறத வச்சே சமாளிச்சுக்கிறது, ஸ்டாக்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ண வேண்டாம் போதும், இருக்கிறத வச்சு சமாளிச்சுப்போம் அப்படின்னு. பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள் தீந்து போகும் பொழுது கூட கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவை கடகராசி நேயர்கள் எடுப்பதற்கான சாத்தியம் பெரிய அளவுக்கு வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா ஸ்பீடுன்னா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. அப்போ பதறாத காரியம் சிதறாது. ஃபம்பிள்னஸ், தடுமாற்றம், பேசின விஷயத்தை திருப்பி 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 பேசுறது, ஆனா தலை வலிக்குங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. எதிரிக்கு நீங்க யாருன்னு காட்டக்கூடிய ஒரு தருணம். அப்போ ஆட்டம் சமபலத்துல இருக்கும், ஆனா ஜெயிக்க போறது கடைசியில கிளைமேக்ஸ்ல நீங்க தான் இருக்கும். சார் என்ன சார் சொல்றீங்க, கிளைமேக்ஸ்ல ஜெயிச்சிருவேனா? ஆமா, கிளைமேக்ஸ்ல நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா பாத்துக்கங்களேன்.
அந்த உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லோரும் அதில் நடிகர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்புறம் நம்மளும் எங்கேயாவது ஒரு இடத்துல நடிச்சு தானே ஆகணும். இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்றதும், ஃபோன்ல கால் வரும்போதே ஐயோ இந்த ஃபோனை அக்கால அட்டனே பண்ணாதீங்க, இது பெரிய தலைவலி, நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருப்பா அப்படின்னு, இந்த அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம், அப்புறமா காரியம் செஞ்சுப்போம் அப்படின்னு தள்ளி போட வேண்டிய தருணம் கண்டிப்பா இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கலாம், இந்த காட்டி கொடுக்கலாம், இந்த விமர்சனம் பண்ணலாம், அடுத்தவங்களை குறை பேசிட்டே இருக்கலாம். இந்த குறை பேசி நம்ம என்ன சுகத்தை கண்டோம் அப்படிங்கிற கேள்வி மனதுல இருக்கும். குறைகள் பேசக்கூடாது, விமர்சனத்துக்கு விமர்சனம் செய்யக்கூடாது. நம்மளை யாராவது விமர்சனம் செஞ்சாலும் சரி, நம்ம யாரையாவது விமர்சனம் செஞ்சாலும் சரி, அதுல பெரிய ஒரு வம்பு தும்பு அப்படிங்கிறது வருவதற்கான சாத்தியம் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பாட பாட பாட்டு முடியல, பேச பேச பேச்சு முடியல, ஓட ஓட ஓட்ட முடியல, போக போக தூரம் குறையல அப்படின்னு. சார் அஞ்சு படி ஏறுனா ஆறு படி சறுக்குது, நாலு படி ஏறுனா ரெண்டு படி கீழே இறங்க வேண்டியதா இருக்கு, ஒரே தடுமாற்றமா இருக்கு அப்படின்னு படபடப்பு, டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை தான். நேரங்கெட்ட நேரம், சாப்பாடு நேரங்கெட்ட நேரம், தூக்கம் நேரங்கெட்ட நேரம், ஏதோ ஒண்ணு கெட்டு போகுது சார் அப்படின்னு. நீங்க பிடிக்காத ஒரு உணவோ, பிடிக்காத ஒரு இடமோ, பிடிக்காத நபரையோ கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் சார். நிஜமாவா பொறுத்துக்கணுமா, வேற வழி இல்லையா, இதுக்கு எதுவும் பரிகாரம்லாம் இல்லையா? சத்தியமா கிடையாது. மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள், ஆங்ஸைட்டி, எதையோ ஒண்ணு நினைச்சு டக்குன்னு என்னது இது இப்படி கை வசப்படலையே அப்படின்னு, வசப்படவில்லை, இந்த வாழ்க்கை வசப்படவில்லைங்கிற புரிதல் ஒரு தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். யாரையும் எதிர்த்து பேசாதீங்க. எதிர்த்து பேசுனீங்கன்னா நீங்க பொல்லாதவங்கிற பேர் வாங்கிப்பீங்க. இந்த அநியாயத்தை பார்த்தா தட்டி கேட்கிறேன், அதர்மத்தை பார்த்தா நான் பொங்குறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது, இந்த உலகம் அபத்தமா தான் போகும், சரி சரின்னு அனுசரிச்சு வண்டியை தள்ளிட்டு போங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை கன்னிராசி நேர்கள் வண்டி தள்ளுறாங்களோ இல்லையோ, நான் தள்ளுற மாதிரி ஆயிரும் போல இருக்கு. ஃபியூவல் கம்மியா இருக்கு, கவனிக்கவே இல்லை, வண்டி வேற இந்த ஈரத்துக்கு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நாலஞ்சு தடவை உதைக்க வேண்டியதா இருக்கு, சாச்சு சாச்செல்லாம் வேற உதைக்க வேண்டியதா இருக்கு, என்ன பண்றது, வண்டி நிறுத்த இடம் கிடைக்க மாட்டேங்குது சார், அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் ஆகி போச்சு, அந்த அளவுக்கு ஜனத்தொகைங்கிறது பெருகி போச்சு. இந்த கியூவை பார்த்தீங்க, கூட்டத்தை பார்த்தீங்க, கும்பலை பார்த்தீங்கன்னா ஒதுங்கி நிற்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு மரியாதைங்கிறது உண்டு. கண்டிப்பா உங்க வண்டியை கேட்டாதான் தெரியும் உங்களுக்காக அது எவ்வளவு பாடுபடுது, உங்க கால் ரெண்டையும் கேட்டா தெரியும் அது எவ்வளவு வலிக்குது அப்படின்னு. ஜாயிண்ட்ல, கால்கள்ல, இடுப்பு பகுதிக்கு கீழே வலிகள் வருவதற்கான தருணம். ஏதாவது ஒண்ணுல இடிச்சுக்கிறது, ஏதாவது ஒண்ணுல மோதிக்கிறது. சார் இடிச்சுக்கிட்டேன் சார், முட்டி வலிக்குது சார், கால் வலிக்குது சார், அந்த மரக்கட்டில்ல மோதிக்கிட்டேன், இந்த டேபிள்ல இடிச்சுக்கிட்டேன், இந்த டீபாய் மேல மோதிக்கிட்டேன், இந்த டைனிங் டேபிள்ல இடிச்சுக்கிட்டேன், முட்டி இடிச்சிருச்சு அப்படின்னு. இந்த முழங்கை, முழங்கால், இடுப்புக்கு கீழே உள்ள பாகங்கள் அடிபடுவதற்கான தருணம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எல்லா இடத்துலையும் உங்க அறிவுக்கான மரியாதையும் உங்க புத்திசாலித்தனத்துக்கான பெருமையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதியில அபாயம் உள்ளது. என்ன அர்த்தம்னா, உங்களை நிக்க வச்சு உங்கள்கிட்ட இருக்க காசை நாங்க தெரியாதனமா வாங்க போறோம், தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்றதுதான். எதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கணும், இந்த ரிஸ்க் எடுக்கிறேன் ரஸ்க் சாப்பிட்றேங்கிறதெல்லாம் வேண்டவே வேண்டாம்.
பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணு அப்படின்னீங்கன்னா அது ரொம்ப நல்லது. நீங்க கண்டிப்பா விநாயகரோட வழிபாடோ, பிள்ளையாரோட அறிமுகமோ, விநாயகரோட விக்கிரகமோ, விநாயகரோட திருவுருவ படமோ, விநாயகரோட ஒரு அட்லீஸ்ட் யார் வீட்டு காம்பவுண்ட்லயா இருக்கிற விநாயகரையாவது பார்த்தீங்கன்னா கன்னத்துல போட்டுக்கங்க, தலையில கொட்டிக்கங்க, தோப்புக்கரணம் போட்டுக்கங்க, தப்பு கிடையாது. அவர் எங்க வேணாலும் நீங்க வழிபாடு செய்யலாம். மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் ஓரளவுக்கு வந்து போகும். மனது நிலையா ஒரு இடத்துல நிற்காது, கான்ஃபிடன்ஸ் லெவல் குறையும், தன்னம்பிக்கை குறையும், லேசா தலைபாரம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன சின்ன பொய்கள் இருக்கணும், இருக்கும். இன்னொரு விதத்துல சார் கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஏதாவது ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தருணம். கொஞ்சம் எனக்கோசரம் இதை கொஞ்சம் செய்யுங்களேன் அப்படின்னு இந்த request you, please, sorry, thank you, excuse me, இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஆங்கிலத்துல மேஜிக்கல் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 நல்ல ஒரு பணிவுடன் கேட்கக்கூடிய ஒரு நிலை. அந்த கணவன் மனைவி உறவிடையே இந்த பணிவோ அன்போ வரும்பொழுதுதான் அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சின்ன பொய்யவாவது சொல்லி அந்த உறவை சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். நல்லது செய்யணும்னா தப்பு கிடையாது. சில விஷயங்களை மறைச்சுதான் செஞ்சாகணும். யாரும் உண்மையெல்லாம் பேசிலாம் உறவு கொண்டாட முடியாது. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்டலாம் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு ஒரு வளைந்து கொடுத்து சில விஷயங்களை மறைக்கிறதும் சில விஷயங்களை மாத்தி சொல்றதும் அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை நேத்தி போயிட்டு வந்த பிரயாணமே ரொம்ப அசதியா இருக்கு, டயர்டா இருக்கு. இன்னைக்கும் வேற டிராவலா, அவ்வளவு தூரம் போனோன்னா வரணுமா, வந்தோன்னா போகணுமா, ஆஹ் எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணம். ஸ்டைலா அந்த டேங்கை ஃபுல் பண்ணுங்க அப்படிங்கிறது. பந்தாவா ஃபியூவலுக்கான என்ன என்ன அதாங்க எரிபொருளுக்கான விரயங்கள். ஒரு பெட்ரோல் பம்ப்லையோ ஒரு ஃபியூவல் பம்ப்லையோ ஒரு ஆயிலுக்காகவோ எண்ணெய் பதார்த்தம், அட இன்னும் வறுத்தே எடுக்கல, அதுக்கு தான் எண்ணெய் வேணும், அதுவும் எண்ணெய் தானே. ஆகக்கூடிய திரவ பொருளை விலை கொடுத்து வாங்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது நல்ல எண்ணெயா இல்ல நல்ல கடலை எண்ணெயா இல்ல நல்ல பெட்ரோல் பம்பா இல்ல மைலேஜ் வர பெட்ரோல் பம்பா அப்படிலாம் பாத்துக்கங்களேன். இந்த மைலேஜ் மைலேஜ் லைஃபே மைலேஜ் இல்லாம தான் போதும் மகர ராசி நேயர்களே. அப்புறம் லைஃப்ல மைலேஜை பத்தி நான் கவலை வச்சிருந்தீங்கன்னா முடியுமா? அந்த வண்டி எவ்வளவு மைலேஜ் தருது, எத்தனை கிலோமீட்டர் வருது, வண்டியை மாத்தலாம்னா முடிய மாட்டேங்குது, வாழ்க்கையை மாத்திக்கலாம்னா அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. அதாவது சில உறவுகள் இல்லாம வாழவும் முடியாது, சில உறவுகளை விட்டுட்டு வாழவும் முடியாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். கட்டம் திட்டம் சட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். புண்ணிய காரியங்கள், உதவிகள், தான தர்மங்கள், கோவில் பிரார்த்தனைகள், வழிபாடுகள், மந்திர உபாசனைகள் இதெல்லாம் காதுல கேட்கிறதா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலனை காலையிலேயே நமக்கு அனுப்புவாங்கன்னா பாத்துங்களேன், ஏங்க இன்னும் இருக்குங்க டைம், கிட்டத்துல வரும்போது பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கோவில்கள்ல கூட்டத்துல மாட்டிக்கிறது, அதே மாதிரி ஹனுமன் சுவாமியினுடைய உருவமோ ஹனுமன் சுவாமியோட விக்கிரகமோ உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள். இதுதான் அர்த்தம்னா உங்களை காப்பாத்துறதுக்கு அவர் வரப்போறாருன்னு அர்த்தம். பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க, மிகைப்படுத்தி பேசாதீங்க, பேராசைப்பட வேண்டாம். இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல மாட்டிக்கொள்ளக்கூடிய தருணம் உண்டு. எப்ப இந்த இதெல்லாம் பண்ணுனா, சன்னியாசியை போல வாழ்ந்தால், பற்றற்று வாழ்ந்தால் எல்லாமே நன்மையா இருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், ஹலோ சௌக்கியமா, எதிரிக்கு சவால் விட வேண்டிய தருணம். Amount has been credited, amount has been transfer, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா. இந்த செவ்வாய்க்கிழமை வேற பணத்தை கொடுத்து வாங்கினா கடன் அடைதான் தான் பாத்துக்கங்களேன். அப்ப செவ்வாய்க்கிழமைக்காகவே காத்திருக்கிறது. சார் பாதி கிணறு தாண்டிட்டேன் சார், அப்பாடா பெரிய ரிலீஃப், இன்னும் பத்து நாள் டயம் இருக்கு, அதுக்குள்ள மீதி கிணறு தாண்டிக்கலாம், ஒரு வரவு வரும் அப்படின்னு வரவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு வரவுங்கிறது நிச்சயம் உண்டு. தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி, தாய் வீடு, தாய் பூமி, தாய் நாடு, இதை பத்தின பெருமை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, பசுவெள்ளி மாணிக்கம் தங்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமான சாத்தியமா ஈடாகாது. அஹ் எந்த நீதியும் எந்த தர்மமும் தாய்கிட்ட எடுக்காது அப்படிங்கிறத உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். தாய் மீது கொண்ட அன்பு மட்டுமே இன்னைக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.